இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேச போகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 19:21 வசனம், மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனால் கர்த்தருடைய யோசனையே நிலைத்திருக்கும். ஆம் பிரியமான அன்பு தேவச்சனமே, இன்றைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில அநேக யோசனைகள் ஒரு தவறான ஒரு முடிவை கொண்டு போகுது. காரணம் என்ன என்றால், ஐயோ நான் அதை ஆசைப்பட்டேன், எனக்கு கிடைக்கல, எனக்கு அந்த பெண்ணு தான் வேண்டும், எனக்கு இந்த பையன் தான் வேணும், எனக்கு இந்த சொத்து தான் வேணும், ஐயோ நான் இதை தான் விரும்பினேன்னு சொல்லிட்டு ஆண்டவரை விட்டுட்டு என்ன பண்றோம்னாக்கா, எனக்கு கிடைக்கலையே என்று எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு மரணத்தை தேடி போயிருக்கீங்க. ஆனாலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி இருப்பார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எதை கொடுத்தாலும் அது ஆசீர்வாதமாய் கொடுப்பாரு. நம்முடைய யோசனைகளை காட்டிலும் கர்த்தருடைய யோசனை விலையேற பெற்ற ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவர் எதை செய்தாலும் எதை கொடுத்தாலும் அதை சந்தோஷமாய் பெற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் கர்த்தர் கொடுக்கிறது உங்களுக்கு நிலையாய் நிலைத்திருக்கும். ஐயோ எனக்கு இது கிடைக்கலையே, என்னை இது விட்டு போயிடுச்சே என்று என்றைக்குமே கவலைப்படாதீங்க. நம்முடைய யோசனை ஒன்றா இருக்கும், ஆனா கர்த்தருடைய யோசனை தான் நமக்கு நிலைத்திருக்கும். தேவ பிள்ளைகளை ஏசப்பா ஒருபோதும் கைவிட மாட்டார். அன்பு பிரியமான தேவ ஜனமே, உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலையே, நான் ஆசைப்பட்டது கிடைக்கலையே என்று சொல்லி எந்த காரணத்துக்கு கொண்டும் தவறான இடத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, போகக்கூடாது. இன்று ஏசப்பா உங்களை பார்த்து அதுதான் சொல்றாருங்க, உன்னுடைய யோசனை இல்ல, என்னுடைய சிந்தனை உனக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பு மகனே மகளே, விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். விசுவாசத்தோட கண்களை மூடுங்க. உங்களுக்காக நாங்கள் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, ஏசப்பா, இதோ பிள்ளைகள், உம்முடைய பிள்ளைகள் அநேக யோசனைகளாக இருக்கலாம் ஆண்டவரே ராஜா, அது எனக்கு கிடைக்கல என்று அநேக தடுமாற்றத்துல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க பேசியிருக்கிறீங்க அப்பா, எது நடந்துச்சோ அது நன்மைக்காகவே உனக்கு நான் கொடுப்பேன் என்று பிள்ளைகளோடு நீங்க பேசினதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய யோசனையே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அஸ்திபரமா நீங்கள் மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. எல்லா நன்மைகளும் இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தொடரட்டும் ஆண்டவரே ராஜா. தொடர கிருபை அருளை செய்ததற்காய் கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதிகன மகிமை உமக்கு இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. விசுவாசமாயிருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.